ஹே ஹாய், வணக்கம். ஸோ டே 11க்கான தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். Good morning, have a great day. இந்த நாள் வந்து ரொம்பவே ஒரு இனிய நாளாக அற்புதமாக அமையட்டும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் மேக்ஸிமமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் படிச்சுக்கோங்க. நம்ம நிறைய முறை சொல்லிட்டோம், UNIT 8 முன்னாடி வந்து இப்போ வந்து UNIT 6ஆக கொடுத்துருக்காங்க சிலபஸ் மாற்றினதில். இதில் வந்து ஒரு 3635 கேள்வி வந்து நம்ம ஒரு கொஸ்டின் பேங்காக போட்டிருக்கோம். நீங்கள் வாங்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதோட அந்த ஃபுல் லிங்க் இருக்கும், பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்டு அந்த கொஸ்டின் பேங்க் வந்து வாங்கணும்னு விருப்பம் இருந்தால் முன்னாடியே வாங்கிக்கோங்க. எக்ஸாமுக்கு ரொம்ப முன்னாடியே வாங்கிட்டு அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பர்சனலைஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து அடுத்தடுத்து அந்த இதை வந்து நீங்கள் படித்து படித்து படிக்கையில் வந்து உங்களுக்கான அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வரதெல்லாம் நோட் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்பேசியஸாக தான் இருக்கும், இடம் நிறைய இருக்கும், எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் அது ஒரு கம்ப்ளீட்டாக பரீட்சைக்கு முன்னாடி வந்து நல்லா ரிவிஷன் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக பரீட்சைக்கு 10 நாளைக்கு முன்னாடி வாங்கி அது கொஞ்சம் நீங்கள் நல்லா ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்குள்ளே டைம் இருக்காது. சரி, இன்றைக்கான வீடியோஸ் நம்ம வந்து பார்த்துடலாம். இன்றைக்கான கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஸோ பர்டிகுலராக அயற்சொல், அயற்சொல்லுக்கான தமிழ் சொல், இது அப்படியே அத்தனையுமே நம்ம வந்து ட்ரை பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து பொறுமையாக வந்து இதை வந்து அப்படியே வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கூட இந்த மொத்தத்துக்கும் என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு ஒரு கேள்வியாக படிக்கிறேன், படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதற்கு ஆன்சர் கொடுக்குறேன். அதுக்குள்ளேயே நீங்களும் கூட வந்து நம்மளாக இருந்தால் என்ன ஆன்சர் எழுதியிருப்போம் அப்படின்லாம் கூட ஃபுல்லாக வந்து யோசிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னது? ஹேர் கட்டிங் சலூன், அதுக்கு அடுத்ததில் கிரைண்டர், அதுக்கு அடுத்ததில் நோட், அதுக்கு அடுத்ததில் பேங்க், அப்புறம் டிமாண்ட் டிராஃப்ட், டிடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, டிமாண்ட் டிராஃப்ட். அதுக்கு அடுத்ததில் டிஜிட்டல். டிஜிட்டல் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிஜிட்டல்னால் என்ன அப்படிங்கிற தமிழ், டிஜிட்டலுக்கான தமிழ் சொல் என்ன அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மற்ற எல்லா கொஸ்டினுக்கும் கமெண்ட் பண்ணலைன்னா கூட இந்த டிஜிட்டலுக்கு என்ன யோசிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சரியான ஆன்சர் யோசிச்சிருந்தாலும் அதை பற்றி சொல்லுங்கள். டெபிட் கார்டு, டெபிட் கார்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் டெபிட் கார்டை பற்றியும் தமிழாக்கம் வந்து தெளிவாக யோசிக்கணும். டெபிட் கார்டுக்கு என்ன தமிழாக்கம் கொண்டு வந்தீங்கன்னு கூட கமெண்ட் பண்ணலாம், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மொத்த 10 கேள்வியில் இந்த டிஜிட்டல், டெபிட் கார்டு இதெல்லாம் கம்பல்சரியாக கமெண்ட் பண்ணுங்கள். என்ன யோசிக்கிறீங்கன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து கிரெடிட் கார்டு, அடுத்து ஆன்லைன் ஷாப்பிங், அடுத்து இ காமர்ஸ். ஓகே, இதற்கான பதில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஹேர் கட்டிங் சலூன், முடி திருத்தகம், திருத்து அகம் அப்படி சேர்த்து எழுதுறோம், முடி திருத்தகம். அடுத்து கிரைண்டர், கிரைண்டர் அப்படின்னா அரவை இயந்திரம், அரைக்குதுல்ல அரவை இயந்திரம். நோட்டு, நோட் அப்படின்னா பணத்தாள். அடுத்ததில் வந்து பேங்க்கு, வங்கி. அடுத்ததில் வந்து டிமாண்ட் டிராஃப்ட், டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரை ஓலை, வரை ஓலை. அதுக்கடுத்ததில் டிஜிட்டல், டிஜிட்டல் அப்படின்னா மின்னணு மையம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து டெபிட் கார்டு, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பற்று அட்டை, பற்று அட்டை. அடுத்ததில் வந்து கிரெடிட் கார்டு, கிரெடிட் கார்டு அப்படின்றனா கடன் அட்டை, கிரெடிட் கார்டு அப்படின்னா கடன் அட்டைன்னு சொல்கிறோம். ஆன்லைன் ஷாப்பிங், இணையதள வணிகம். இ காமர்ஸ், இ காமர்ஸ் அப்படின்னா மின்னணு வணிகம், மின்னணு வணிகம். சரி, அடுத்ததில் அடுத்த கேள்வி வந்து இப்போ வந்து நம்ம ஆன்சர்ஸ் எல்லாம் மறைச்சிட்டோம். இப்போ இதிலிருந்து இந்த கோடிட்ட இடத்துக்கு என்ன பதில் பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு யூகிச்சு எழுதுறது தான். நான் கேள்வி படிச்சிடுறேன். இந்த சைடு வந்து நீங்கள் இதிலிருந்து எது வந்து அந்த அந்த விடுபட்ட இடத்துல, அந்த டேஷ் இருக்கக்கூடிய இடத்துல எந்த வார்த்தை சரியாக பொருந்தும் அப்படின்னு அதை பொருத்தி பாருங்கள். அப்புறம் பதில் பார்த்துடலாம். முதல் கேள்வி என்ன? இடியுடன் பதில் சொல்லிட்டேன். சரி, முதல் கேள்வி வந்து இடி டேஷ் மழை வந்தது. அதுக்கடுத்து இல்லை, மலர்விழி தேர்வின் டேஷ் ஆயத்தமானால். அருவி மலையில் ஒரு கேப் விட்டு டேஷ் கொடுத்து அப்புறம் வீழ்ந்தது. தமிழை டேஷ் சுவையான மொழி உண்டோ. இதிலிருந்து எந்த வார்த்தை இதுக்கு பொருந்தும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் யாழ் தமிழர் டேஷ் இசைக்கருவிகளுள் ஒன்று. இப்போ இதில் எது பொருந்தும் அப்படின்னு நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்கணும். அடுத்த 5 கேள்விக்கு ஆன்சர் மறைக்கல, அப்படியே டைரெக்டாக வந்து இது பண்ணிடலாம். இது மட்டும் என்னென்னு பொருத்தி பாருங்கள். ஆன்சர் கொடுத்துடலாம், கொஞ்சம் ஈஸியான ஏரியா தான் இல்லையா? இடி உடன் மழை பெய்தது, நம்மளே சொல்லிட்டோம், இடியுடன் மழை பெய்தது. அடுத்து மலர்விழி தேர்வின் பொருட்டு ஆயத்தமானால். மலர்விழி தேர்வின் பொருட்டு ஆயத்தமானால். அருவி மலையில் இருந்து வீழ்ந்தது. அடுத்தது தமிழை டேஸ் சுவையான மொழியுண்டோ. தமிழை காட்டிலும் சுவையான மொழியுண்டோ. அடுத்து யாழ் தமிழர் டேஷ் இசை கருவிகளுள் ஒன்று. இதில் மீதி வராது என்ன உடைய, அது மட்டும்தான் இருக்குது. அப்போது யாழ் தமிழருடைய இசை கருவிகளுள் ஒன்று. ஸோ அடுத்த 5 கேள்வி பார்த்துடலாம். 106வது கேள்வி வந்து சான்றோர் எனப்படுபவர் கல்வி கேள்விகளில் சிறந்தவர். இப்போ சான்றோர் எனப்படுபவர் டேஷ்னு கொடுத்து கல்லில் சிறந்தவர் அப்படின்னு கேட்டிருக்கோம். பதில் என்ன? கல்வி கேள்விகளில் சிறந்தவர். அடுத்து ஆற்று வெள்ளம் டேஷ் பாராமல் ஓடியது அப்படின்னு கேட்குறோம். பதில் என்ன? ஆற்று வெள்ளம் மேடு பள்ளம் பாராமல் ஓடியது. இசை கலைஞர்கள் டேஷ் வேண்டியவர்கள், போற்றி புகழப்பட வேண்டியவர்கள். இப்போ இசை கலைஞர்கள் போற்றி புகழப்பட வேண்டியவர்கள். அடுத்து என்ன சொல்கிறோம்? தமிழ் இலக்கியங்களின் பெருமைக்கு டேஷ் எல்லை. தமிழ் இலக்கியங்களின் பெருமைக்கு ஈடு இணை இல்லை. எல்லை இல்லை, இல்லை இல்லையா? இல்லை இல்லை தான் கரெக்டாக தான் இருக்குது, இல்லை. தமிழ் இலக்கியங்களின் பெருமைக்கு ஈடு இணை இல்லை. அடுத்தது திருவிழாவில் யானை டேஷ் வந்தது. திருவிழாவில் யானை ஆடி அசைந்து வந்தது. ஆடி அசைந்து, அதான் பதில். அப்போ கோடிட்ட இடம், அதில் வந்து பொருத்தமான சொல்லை எடுத்து எழுதுறது அது சுலபமாக தான் இருக்கும், எழுதிடலாம். மரபு தமிழ் இதுவுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இதுக்கு பதில் அமையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2-3 கேள்வி வந்து ஆன்சர் கொடுத்துருக்கோம். அப்புறம் மற்ற கேள்வியெல்லாம் அசைன்மெண்ட்டாக வச்சு நீங்கள் வந்து ப்ரீமியரில் இருக்கீங்கன்னா ப்ரீமியர்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து பொறுமையாக கூட பார்த்துட்டு ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்க்க ஈஸியாக தெரியலாம், சொதப்பிடும். ஈஸியாக வந்து கண்ணு முன்னாடி இருக்க கேள்வி தப்பு பண்ணிடுவோம். அந்த மிஸ்டேக்கை பண்ணவே கூடாது. எல்லாரும் தப்பாக எழுதுகிற கேள்வியை நம்மளும் தப்பாக எழுதுகிறோம், பிரச்சனையே இல்லை. எல்லாரும் ஈஸியாக இருக்க எழுதக்கூடிய, எல்லாருக்கும் பதில் தெரிஞ்ச கேள்வி இருக்கும்ல, அதை தப்பாக எழுதி வச்சிடக்கூடாது. அந்த தப்பை பண்ணவே கூடாது. ஸோ கவனம். ஃபஸ்ட்டு கேள்வி என்ன? கதிர் அப்படின்னா அரு, கதிர் அரு. அடுத்து எனது மலர் அப்படின்னா மலர் கொய், மலர் கொய்தல். களை பறி, களையை பறிச்சிறது. அப்போ அதுபோல் அம்பு, மரம், கிளையை, கூரை, வரப்பு, விதையை, தாள். இதற்கெல்லாம் என்ன வரும் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். சரி, பதில் சொல்லிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் டக்குன்னு பாஸ் பண்ணிவிட்டு கூட முழுமையாக எல்லா கேள்வியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பதில் கொடுத்துறேன். முதல் கேள்வி என்ன சொன்னோம்? கதிர் அரு, மலர் கொய், களை பறி, அம்பு எய்தல் இல்லையா, அம்பு எய், மரம், மரம் வெட்டு. அடுத்ததில் கிளையை ஒடி, கூரை, கூரை வேய், கூரை வேய்தல், வரப்பு கட்டு, வரப்பு கட்டு, விதையை விதை, அதுபோல் தாள் அடி, தாள் அடி. சரி, அடுத்தது போயிடலாம். கலை சொற்கள். இது வந்து ஸ்கூல் புக்கில் இருந்து எடுக்கிறோம். எந்த ஸ்கூல் புக்கு அந்த மாதிரிலாம் ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு ஒரு ஸ்கூல் புக் வந்து கம்பேர் பண்ணிக்கிறோம். மொத்தத்தில் ரொம்ப அவுட் ஆஃப் the syllabus போகிறேன்னு சொல்லிட்டு எதையாவது ஒரு இங்கிலீஷ் வேர்டு தூக்கிட்டு வரதில்லை. நீங்கள் பயப்படாமல் கான்ஃபிடண்ட்டாக படிக்கலாம். Maximum important school book previous year question இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் நம்ம எதையாவது ஒன்று தூக்கிட்டு வந்து போடுறது ஈஸி கொஸ்டின்னு சொல்லி, ஸ்கூல் புக் ஓரியன்டாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஓரியன்டாக வைக்கிறது தான் கடினம். அதனால் அந்த வேலையை தான் நம்ம செய்கிறோம். நீங்கள் கான்ஃபிடண்ட்டாகவே அதை வந்து படிக்கலாம். ஸோ முதல்ல வந்து கிளாக் வைஸ் வலஞ்சுழி, அடுத்து இன்டர்நெட் இணையம், சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடு பொறி, ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா இடஞ்சுழி, வாய்ஸ் சர்ச் அப்படின்னா குரல் தேடல், டச் ஸ்க்ரீன் தொடுதிரை, கான்டினென்ட் அப்படின்னா கண்டம், மைக்ரேஷன் அப்படின்னா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். கிளைமேட் அப்படின்னா தட்ப வெப்பநிலை, சாங்சுரி அப்படின்னா என்னன்னு கமெண்ட் பண்ணலாம். நான் இன்னொரு முறை படிக்கிறேன். கிளாக் வைஸ் வலஞ்சுழி, அதுபோல் ஆன்டி கிளாக் வைஸ்னால் இடஞ்சுழி இல்லையா, கிளாக் வைஸ் அப்படின்னா வலஞ்சுழி. அடுத்து இன்டர்நெட் அப்படின்னா இணையம், சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடு பொறி, ஆன்டி கிளாக் வைஸ் படித்தோம் இடஞ்சுழி, வாய்ஸ் சர்ச் அப்படின்னா குரல் தேடல், டச் ஸ்க்ரீன் அப்படின்னா தொடுதிரை, கான்டினென்ட் அப்படின்னா கண்டம், மைக்ரேஷன் அப்படின்னா வலசை. பறவைகள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு வருது இல்லைங்களா, அதை நம்ம என்ன சொல்லுவோம்? வலசை போதல் அப்படின்னு தான் சொல்லுவோம். கிளைமேட் தட்ப வெப்பநிலை, சாங்சுரி அப்படின்னா புகலிடம், சாங்சுரி அப்படிங்கிறது புகலிடம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம கொடுக்குறோம். மரபு தொடரின் பொருள் அறிதல், இது ஒரு மாதிரி ஈஸி தான். அது என்ன வார்த்தை என்ன பொருள் அப்படின்னு நான் கொடுத்துறேன், தெளிவாக வந்து கவனிச்சிருங்க. சரி, மரபு தொடரின் பொருள் அறிதல் கவனிச்சிடலாம். முதல் கேள்வி, அள்ளி குவித்தல் அப்படின்னா நிறைய சம்பாதித்தல், அறை கூவுதல் போருக்கு அழைத்தல், அரை மனிதன் மதிப்பில்லாதவன். அதுக்கு அடுத்ததில் அண்டப்புழுகன் பொய்காரன் இல்லையா, அண்டப்புழுகன் அப்படின்னா பொய்காரன். அடுத்ததில் அலைக்கழித்தல், அலைக்கழித்தல் அப்படின்னா அலட்சியம் செய்தல், அறுதியிடுதல் அப்படின்னா முடிவு கட்டுதல், அறுதியிடுதல் அப்படிங்கிறது முடிவு கட்டுதல். அகட விகடம், அகட விகடம் அப்படின்னா தந்திரம், அரைப்படிப்பு நிரம்பாத கல்வி. அடுத்து அடியொற்றுதல் அப்படின்னா பின்பற்றுதல், அடி ஒற்றுதல் அப்படின்னா பின்பற்றுதல். அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மேல் செலவு செய்தல், அள்ளி இறைத்தல்னா அளவுக்கு மேல் செலவு செய்தல்.
நான் மறுபடியும் படிச்சிடறேன், கவனிச்சிருங்க. அள்ளி குவித்தல் அப்படின்னா நிறைய சம்பாதித்தல். அரை கூவுதல் அப்படின்னா போருக்கு அழைத்தல். அரை மனிதன் அப்படின்னா மதிப்பில்லாதவன். அரை மனிதன் அப்படின்னா மதிப்பில்லாதவன். அண்டப்புழுகன் அப்படின்னா பொய்காரன். அண்டப்புழுகன் அப்படின்னா பொய்காரன். அலைக்கழித்தல் அப்படின்னா அலட்சியம் செய்தல். அடுத்ததில் வந்து அறுதியிடுதல் அப்படிங்கிறது முடிவு கட்டுதல். அகட விகடம் அப்படின்னா தந்திரம். அரைப்படிப்பு அப்படின்னா நிரம்பாத கல்வி. அடியொற்றுதல் அப்படின்னா பின்பற்றுதல். அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மேல் செலவு செய்தல். ஈஸியான ஏரியா தான். சரி, அடுத்து போவோம். மொழிபெயர்ப்பு. இதுவுமே கொஞ்சம் சுலபமாக தான் இருக்கும். கேட்டுருங்க, முழுமையாக கேட்டுருங்க. ஒரே ஒரு கமெண்ட் பண்ண சொல்லி ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் மறைச்சி வச்சுருக்கேன். அது முன்னாடியே கூட சொல்லிடுறேன். டம்ளர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதற்கான தமிழ் சொல் என்ன கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சொல்கிறீங்கன்றதை பார்ப்போம். நான் முழுசாக எல்லாத்தையும் படிச்சிடறேன், கேட்டுருங்க. டிவி அப்படின்னா என்னது? தொலைக்காட்சி. அடுத்து ரேடியோ அப்படின்னா வானொலி. டெலிஃபோன் அப்படின்னா தொலைபேசி. டெலிஃபோன் அப்படின்னா தொலைபேசி. ஃபேன் அப்படின்னா மின் விசிறி. கரண்ட் அப்படிங்கிறது மின்சாரம். கரண்ட் அப்படிங்கிறது மின்சாரம். சேர் அப்படின்னா நாற்காலி. சேர் அப்படின்னா நாற்காலி. லைட் அப்படின்னா விளக்கு. லைட் அப்படின்னா விளக்கு. டம்ளர் அதான் வந்து கமெண்ட் பண்ணோம் ஆன்சர். டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி. டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி. சைக்கிள் அப்படின்னா மிதிவண்டி. மிதிவண்டி. சரி, இதற்கான பதில் பார்த்துடலாம். டம்ளர் அப்படின்னா குவளை. குவளை அது கேள்விப்பட்ட வார்த்தை தான். ஒரு சிலர் டக்குன்னு அது வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகிருக்கலாம், ஒரு சிலர் கொஞ்சம் லேட்டாக இருக்கலாம். ஸோ டிவி தொலைக்காட்சி, ரேடியோ வானொலி, டெலிஃபோன் தொலைபேசி, ஃபேன் மின்விசிறி, கரண்ட் மின்சாரம், சேர் நாற்காலி, லைட் விளக்கு, டம்ளர் குவளை, டிஃபன் சிற்றுண்டி, சைக்கிள் மிதிவண்டி. அதுக்கடுத்து வீரமாமுனிவர் அவர்கள். நேற்று ஜியூ போ பற்றி பார்த்துருந்தோம், இன்றைக்கி வீரமாமுனிவர். நான் எல்லா கேள்வியும் படிச்சிடறேன். ஆன்சரை ஆப்வியஸாக மறைச்சி வச்சுருக்கோம். என்ன ஆன்சர்னு ட்ரை பண்ணி பாருங்கள். கேள்வி படித்தோன்னே ஆன்சர் ஸ்ட்ரைக் ஆகுதான்லாம் பாருங்கள். வீரமாமுனிவரின் இயற்பெயர் யாது? வீரமாமுனிவரின் இயற்பெயர். அடுத்த கேள்வி, வீரமாமுனிவர் பிறந்த ஊர் எது? அடுத்து மூணாவது கேள்வி, வீரமாமுனிவர் யாரிடம் தமிழ் புலமை பெற்றார்? எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. வீரமாமுனிவர் யாரிடம் தமிழ் புலமை பெற்றார்? அதுக்கடுத்துல வீரமாமுனிவர் எழுதிய நூல்கள் யாவை? நம்மளே படிச்சிடலாம் அது என்னென்ன நூல்கள்னு சொல்லிட்டு. தொன்னூல் விளக்கம், ஐந்திலக்கண நூல், பரமாத்ம குரு கதை நகைச்சுவை நூல், பரமார்த்த குரு கதை, பரமார்த்த குரு கதை. அடுத்து தேம்பாவணி, அடுத்து சதுரகராதி, சதுரகராதி, கொடுந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம், செந்தமிழ் இலக்கணம், திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரியம்மாள் அம்மானை, கித்தேரியம்மாள் அம்மானை, அடைக்கல நாயகி வெண்பா. அதுக்கடுத்ததில் கருணாகர பதிகம், கருணாகர பதிகம்.
சரி, இன்னொரு முறை கூட படிச்சிடறேன். ஒன் பை ஒன்னாக படிப்போம். இந்த மறுபடியும் ஆன்சர் சொல்லுமில்ல, அப்போ எல்லாத்தையும் படிச்சிடலாம். தமிழ் உரைநடையின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இதில். தமிழ் உரைநடையின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? அதுக்கு அடுத்ததுல வீரமாமுனிவர் எழுதிய சிற்றிலக்கியங்கள் யாவை? வீரமாமுனிவர் எழுதிய சிற்றிலக்கியங்கள் யாவை? அடுத்து வீரமாமுனிவர் எழுதிய உரைநடை நூல்கள் யாவை? அது அப்படியே வாசிச்சிடறேன், கேட்டுருங்க. ஞான உபதேசம், வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், ஞான கண்ணாடி. ஞான உபதேசம், வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், ஞான கண்ணாடி. வீரமாமுனிவர் எழுதிய உரைநடை நூல்கள். அதுக்கு அடுத்ததுல வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என அவரை பாராட்டியவர் யார்? வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் என அவரை பாராட்டியவர் யார்? வீரமாமுனிவர் அவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள் யாவை? இல்லை முழுமையாக மனப்பாடமாக ஏற்றிடணும், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியா. தமிழ் சிறுகதையின் முன்னோடி, தமிழ் சிறுகதையின் முன்னோடி, எல்லல் இலக்கிய வழிகாட்டி, எல்லல் இலக்கிய வழிகாட்டி, உரைநடை இலக்கிய முன்னோடி, உரைநடை இலக்கிய முன்னோடி, செந்தமிழ் சேவகர், செந்தமிழ் சேவகர், மொழிபெயர்ப்பு துறையின் வழிகாட்டி, மொழிபெயர்ப்பு துறையின் வழிகாட்டி, தைரியநாதன், தமிழ் அகராதியின் தந்தை, ஒப்பிலக்கண வாயில், ஒப்பிலக்கண வாயில், தொகுப்பு பணியின் வழிகாட்டி, தொகுப்பு பணியின் வழிகாட்டி, தூய துறவி சந்தா சாஹிப் வழங்கினார், சந்தா சாஹிப் வழங்கினார், தூய துறவி சந்தா சாஹிப் வழங்கினார். அந்த பட்டத்தை கொடுக்குறார். அடுத்து கடைசி கேள்வி, வீரமாமுனிவருக்கு ராஜ ரிஷி என்னும் சிறப்பு பெயரை வழங்கிய சங்கம் எது? வீரமாமுனிவருக்கு ராஜ ரிஷி என்னும் சிறப்பு பெயரை வழங்கிய சங்கம் எது? ஸோ இப்போ இதற்கெல்லாம் பதில் பார்த்துடலாம், மறுபடியும் ஒரு முறை படிச்சிடலாம். வீரமாமுனிவரின் இயற்பெயர், வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்னது? Constantine Joseph Beschi. வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. அடுத்த கேள்வி, வீரமாமுனிவர் பிறந்த ஊர். வீரமாமுனிவர் பிறந்த ஊர் இத்தாலி. வீரமாமுனிவர் பிறந்த ஊர் இத்தாலி. அதுக்கடுத்ததில் வீரமாமுனிவர் யாரிடம் தமிழ் புலமை பெற்றார்? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், தெளிவாக படிச்சுவோம்னு சொல்லியிருந்தேன். வீரமாமுனிவர் யாரிடம் தமிழ் புலமை பெற்றார் அப்படிங்கிறதுக்கான பதில் வந்து சுப்ரதீப கவிராயர், சுப்ரதீப கவிராயர். அதுக்கு அடுத்தது வந்து வீரமாமுனிவர் எழுதிய நூல்கள் யாவை? ஏற்கனவே படிச்சிருந்தோம், இருந்தாலும் மறுபடியும் ஒரு முறை படிச்சிடலாம், தெளிவாக கேட்டிருங்க. தொன்னூல் விளக்கம் ஐந்திலக்கண நூல், பரமார்த்த குரு கதை நகைச்சுவை நூல், தேம்பாவணி சதுரகராதி. அதுக்கு அடுத்ததில் கொடுந்தமிழ் இலக்கணம், செந்தமிழ் இலக்கணம், திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரியம்மாள் அம்பானை, அடைக்கல நாயகி வெண்பா, கருணாகர பதிகம், கருணாகர பதிகம். அதுக்கு அடுத்ததில் தமிழ் உரைநடையின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? தமிழ் உரைநடையின் தந்தை என போற்றப்படுபவர் யார்? வீரமாமுனிவர் அவர்கள். அதுக்கு அடுத்த கேள்வி, வீரமாமுனிவர் எழுதிய சிற்றிலக்கியங்கள் யாவை? வீரமாமுனிவர் அவர்கள் எழுதிய சிற்றிலக்கியம் கலம்பகம் மற்றும் அம்மானை. அதுக்கடுத்துல வீரமாமுனிவர் எழுதிய உரைநடை நூல்கள் ஞான உபதேசம், வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், ஞான கண்ணாடி.
ஸோ இதெல்லாம் அவர் எழுதின உரைநடை நூல்கள். அதுக்கடுத்து வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என அவரை பாராட்டியவர் யார்? ரொம்ப முக்கியமான கேள்வி இது. திரு ராப்பி சேதுப்பிள்ளை அவர்கள். அதுக்கடுத்து வீரமாமுனிவர் அவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள் யாவை? வீரமாமுனிவர் அவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள் தமிழ் சிறுகதையின் முன்னோடி, எல்லல் இலக்கிய வழிகாட்டி, உரைநடை இலக்கிய முன்னோடி. அதுக்கடுத்துல செந்தமிழ் சேவகர், மொழிபெயர்ப்பு துறையின் வழிகாட்டி, தைரியநாதன், தமிழ் அகராதியின் தந்தை, ஒப்பிலக்கண வாயில், தொகுப்பு பணியின் வழிகாட்டி, தூய துறவி சந்தா சாஹிப் இந்த பட்டத்தை அவருக்கு வழங்குகிறார். அதுக்கடுத்துல வீரமாமுனிவருக்கு ராஜரிஷி எனும் பட்டம் எனும் சிறப்பு பெயரை வழங்கிய சங்கம் இது மதுரை தமிழ்ச் சங்கம். ஸோ இதுதான் வீரமாமுனிவர் அவர்களுக்கு ராஜரிஷி எனும் சிறப்பு பெயரை வழங்கிய சங்கம். தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா ரிவைஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட 11 நாள் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. முன்னாடி இருக்கக்கூடிய 70 கேள்விகள், ஒரு ஒரு நாளும் 70 70 கேள்வி அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு மினிமமாக வந்து நீங்கள் வந்து ஒரு 777 கேள்விகளுக்கு வந்து தயாராகணும். ஒரு 700 கேள்வி, அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு 70 கேள்வி, which is 770 கேள்விகளுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இந்த வெறும் 720 கேள்விகளாக இல்லாமல் இந்த 770 கேள்விகளையும் எழுதி அது சார்ந்து எக்ஸ்ட்ரா ஃபேக்ட்ஸ் எல்லாம் இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இப்போ வந்து இங்கே என்ன எழுதுகிறோம், இங்கே வந்து வீரமாமுனிவர் அவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள் அப்படின்னு ஒரு பதில் கொடுத்துருக்கோம்னா கூட எல்லாத்தையும் படிக்கிறோம்ல, அது மாதிரி நீங்களே அந்த எல்லா ஃபேக்ட்ஸையும் எழுதி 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 ஒரு உங்களுக்கான ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு நோட்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கலாம். பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிற நோட்ஸ் அதுதான். நம்மளாம் எழுதி க்ரியேட் பண்ணுறோம்ல, அது கடைசி 10 நாள் 20 நாளைக்கு முன்னாடி வந்து பயங்கரமாக எஃபோர்ட்ஸ் போடுறேன்னு 10 மணி நேரம் 20 மணி நேரம் படிச்சுட்டு இருக்காமல் முதல்ல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக எஃபோர்ட்ஸ் போட்டு வந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை வந்து பின்பற்றிக்கோங்க. அதுதான் ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் குவாலிட்டிஸாக இருக்குது. அவ்வளோ சீக்கிரத்தில் நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரியான ஒரு பண்பு வெளிப்படுறது இல்லை. இந்த தொடர்ச்சியான நிதானமான பொறுமையான ஒரு உழைப்பு அது வந்து ரொம்ப முக்கியம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி என்ன படிச்சிங்க அல்லது நேற்று என்ன படிச்சிங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் தெரிவிக்கலாம். தொடர்ந்து எல்லா நாளுமே அந்தந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும். அதில் போய்ட்டு இன்றைக்கி என்ன படிச்சிங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டே வரலாம். அண்ட் அது போலவே நீங்கள் வந்து நம்ம கொடுத்துருக்க அந்த UNIT 6, முன்னாடி UNIT 8ஆக இருந்து இப்போ UNIT 6ஆக இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் 3635 கேள்விகளுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை வாங்கி ரிவிஷன் பண்ணிக்கிறதுனால பண்ணிக்கலாம். அந்த புக் எப்படி வாங்கணுங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம். அண்ட் நம்மளோட டெஸ்ட் பேட்ச் அண்ட் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். விருப்பம் இருந்தால், தேவை இருந்தால் நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். Good morning, have a great day. இந்த நாளில் வந்து நல்லா உழைச்சி சூப்பராக வந்து இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்லா உழைச்சி நிறைய படித்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து அடுத்த நாள் டே 12 வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you.